வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. அரபிக்கடலில் நேற்று கோவாவிற்கு வடக்கு புறம் அமைந்து கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து மகாராஷ்டிரா குஜராத் இடைப்பட்ட பகுதியில் அரபிக்கடலின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. புதிய வளிமண்டல சுழற்சி வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம் அதனை ஒட்டியுள்ள வடகிழக்கு மாநில பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறது. புதிய வளிமண்டல சுழற்சியின் காரணமாக வங்கதேசத்தில் வெள்ளப்பெருக்கு, வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு வங்கதேச நாட்டிலே பிரம்மபுத்திராவிலே, பத்மா எனப்படக்கூடிய வங்கதேசத்தில் பிரம்மபுத்திராவிலே கடுமையான வெள்ளப்பெருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவு என்பது சோலையாறிலே ரெண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், ஐந்து மில்லிமீட்டர் மன்னிக்கவும், ஐந்து மில்லிமீட்டர், அதாவது அரை சென்டிமீட்டர் தான் அதிகபட்ச மழைப்பொழிவே. அதுவும் சோலையாறில் மட்டும்தான். தமிழ்நாட்டிலே பிற இடங்கள் எல்லாமே ஒரு மில்லிமீட்டர், ரெண்டு மில்லிமீட்டர், மூன்று மில்லிமீட்டர் என்று மிக குறைவான தூறல் மழைப்பொழிவு மட்டுமே பெரும்பாலான மாவட்டங்களில் இருந்தது. நேற்றைக்கு வான மேகம் சூழ்ந்து காணப்பட்டது. ஆங்காங்கே தூறல் துளிகள் விழுந்தது. இந்த ஒட்டுமொத்த தூறல் துளிகளும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மில்லிமீட்டர் ரெண்டு மில்லிமீட்டர்ல இருந்துச்சு. மில்லிமீட்டர், சென்டிமீட்டர் கூட கிடையாது. அதிகபட்ச மழைப்பொழிவே சென்டிமீட்டருக்குள்ள எட்டலை, அரை சென்டிமீட்டர் தான் எட்டி இருக்கு சோலையாறில். இது எதிர்பார்த்த ஒன்றுதான். இப்போ வானிலை மாற்றங்கள் என்ன நடைபெற போகிறது? செப்டம்பர் மூன்றுக்குள்ள மூன்று நிகழ்வு. இப்போ இருக்கிற மேற் அதாவது குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி நாளை செயலிழந்துவிடும் முற்றிலுமாக. இன்றே செயலிழந்துவிடும், நாளை முற்றிலுமாக செயலிழந்துவிடும். அதாவது நிகழ்வு ஒன்று. இதனால மகாராஷ்டிரா கரையோரம் மட்டும் மழை இருக்கும். பெரும்பாலும் அரபிக்கடல்ல தான் மழை பொழிவே நிகழ்ந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக புதிய இரண்டாவது நிகழ்வு மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் அதனை ஒட்டியுள்ள மாநிலங்கள் பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில குஜராத், ராஜஸ்தான் பகுதியை அடையும். நல்லா பாருங்க, இமயமலை ஒட்டிய பகுதி வழியாக வட இந்திய மாநிலங்களுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படி, அதாவது மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவுக்கு வடக்கே தெலுங்கானாவிலிருந்தே மழை தான். ஆனால் தெலுங்கானாவிற்கு குறைவான மழை இருக்கும். இடிமழை பொழிவு மாலை இரவு இடிமழை பொழிவாக இருக்கும். மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவிற்கு வடக்கே உள்ள வட மாநிலங்களில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இறுதியாக ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதிக்கு வந்து பாகிஸ்தானோட கராச்சி பகுதி வழியாக, அதாவது கடலோர பகுதி வழியாக அரபிக்கடலிலே இம்மாத இறுதி நாட்களிலே இறங்கி செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளிலே அரபிக்கடலிலே ஓமன் மற்றும் ஓமன் வளைகுடா பகுதியை நோக்கி, மஸ்கட் பகுதியை நோக்கி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து அரபிக்கடலின் வடக்கு பகுதியில பாகிஸ்தான் ஈரான் நாட்டின் எல்லையோரமாக அது ஓமன் வளைகுடா நோக்கி, ஓமன் நாட்டை நோக்கி, மஸ்கட் நோக்கி பயணிக்கும். இது சிஸ்டம் ரெண்டு. அடுத்தது சிஸ்டம் மூணு. இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலிலே அந்தமான் கரைக்க அருகே, அந்தமான் கடற்பகுதி அருகே மேலே வளிமண்டலத்தில் உருவாகக்கூடிய இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுல உருவாகக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகளிலே அது ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதியில காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகி செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளிலே ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி, அதாவது விசாகப்பட்டினத்துக்கு வடக்கே ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் மற்றும் ஒடிசாவின் ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி தென்மேற்கு பருவமழையை செப்டம்பர் மூன்று வரை, இம்மாத இறுதி நாட்கள் முதல் செப்டம்பர் ஐந்து வரை தீவிரப்படுத்தும். இதுல தமிழ்நாட்டின் வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பாருங்க மூன்று நிகழ்வு அப்படியே மனதில் கொண்டு வாருங்கள். ஏற்கனவே ஒரு நிகழ்வு நாளை செயலிழக்க போகிறது. அடுத்ததாக உருவாகக்கூடிய நிகழ்வு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகளிலே குஜராத் வந்து செப்டம்பர் ஒன்று, ரெண்டு, மூன்று தேதிகளிலே அரபிக்கடலிலே பயணிக்கும். அரபிக்கடலிலே செப்டம்பர் முதல் மூன்று நாட்கள்ல பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது புதிய நிகழ்வு ஆந்திர பகுதியில் இருக்கும். அப்ப என்ன ஆகும்? காற்று இரண்டாக பிரிக்கப்படும். வடக்கு அரபிக்கடல் நோக்கி ஐம்பது சதவீத காற்றும், மீதம் இருக்கக்கூடிய காற்று மகாராஷ்டிரா கர்நாடகா வழியாக பிரி பிரிக்கப்பட்டு தென்மேற்கு பருவமழையை ஓரளவிற்கு கர்நாடகாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் கோவாவிற்கும் தீவிரப்படுத்தும். லேசான மிதமான தென்மேற்கு பருவமழை கேரளாவில் லேசான மிதமான தென்மேற்கு பருவமழை மாத இறுதி நாட்கள் மற்றும் செப்டம்பர் முதல் ஐந்து நாட்கள் கொடுக்கும்.
இந்த மூன்று நிகழ்வுக்கு பிறகு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வாக்கில் புதிய நிகழ்வு உருவாக போகிறது. அது வடக்கு ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி செப்டம்பர் மூன்றாவது நான்காவது வாரத்திலையும் ஆந்திர பிரதேச கரையில உருவாக போகிறது அடுத்தடுத்த நிகழ்வுகள். அக்டோபர் முதல் இரண்டு மூணு வாரத்திற்கும் ஆந்திர பிரதேச நிகழ்வு உருவாக போகிறது. அது அடுத்த விஷயம். அது மழைப்பொழிவை செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மேலும் தீவிரப்படுத்த போகிறது என்பதில் மாற்றமில்லை. இப்பொழுது நம்முடைய வானிலை இன்றிலிருந்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், நேற்று போலவே ஒரு சில இடங்களிலே நேற்றை கூட கொஞ்சம் பரவலான மேகமூட்டம் இருந்தது. இப்ப அந்த மேகமூட்டம் விலகி தெளிவான வானமும் வெயிலும் காட்டத் தொடங்க இருக்கிறது. அந்த வெயிலுக்கு பிறகு மாலை இரவிலே ஒரு சில இடங்களிலே லேசாக மேகம் கருத்து தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அது பெரும்பாலும் எங்கே இருக்கும் என்று பார்த்தால் மலை மறைக்கும் பகுதி, அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதியோட கிழக்கு பகுதி மதுரை மாவட்டம், வடக்கு பகுதி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதி, அதே போல ஈரோடு மாவட்டம் வடக்கு கர்நாடக எல்லையோர பகுதி சேலம் மற்றும் தருமபுரி மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களிலே தூறலாம், நனைக்கலாம், அவ்வளவுதான். ஆக இன்றைக்கு தேதி இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இந்த மூன்று நாட்களுக்கும் இப்படி ஒரு சில இடங்கள்ல தூறலாம். இதே போல கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்திலையும் ஒரு சில இடங்கள்ல தூறலாம். அதிகபட்ச மழைப்பொழிவே வரக்கூடிய நாட்களிலே தூறல் மழைப்பொழிவு தான். நேற்றைக்கே ஐந்து மில்லிமீட்டர் தான் அதிகபட்ச மழைப்பொழிவு சோலையாறிலே பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கும் அதே போல் சோலையாறிலே ஒரு ஐந்து மில்லிமீட்டரோ, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பந்தலூரிலே ஏதேனும் ஓரிரு மில்லிமீட்டர், ஐந்து மில்லிமீட்டருக்குள்ள, சென்டிமீட்டருக்குள்ள, ஒரு சென்டிமீட்டருக்குள்ள மழைப்பொழிவு இருக்கும், அவ்வளவுதான். இந்த மூன்று நாள் இப்படி கிடக்க வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வட இந்திய நிலப்பகுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சியோட ஆந்திர பிரதேசத்தில் வளிமண்டல சுழற்சியை வடக்கு ஏற்படுத்தி கொண்டு புதிய காற்று சுழற்சியானது இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலிலே அந்தமான் கடற்பகுதிக்கு மேலே வளிமண்டலத்தில் உருவாகும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் கர்நாடகா, கோவா காற்று தமிழ்நாட்டின் வழியாக அரபிக்கடலில் இறங்கி கிழக்கு நோக்கி பயணிக்க முயலும் பொழுது வெப்பத்தால் காற்று லேசாகி மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்குள்ள நுழையும். அப்பொழுது மாலை இரவு இடிமழை பொழிவை இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல் வடகடலோரம், வட உள் மாவட்டங்களிலே ஒரு சில இடங்களிலே தொடக்கும். ஆங்காங்கே கொஞ்ச நேரம் மட்டுமே. அது சென்னைக்கு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளிலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கும் கிருஷ்ணகிரிக்கும் ஒரு சில இடங்களிலே இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளிலே மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். ஓகே, இந்த மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற அந்த நாளிலே வங்கக்கடல் நிகழ்வு தீவிரமடைந்து ஆந்திர கரையின் வடக்கு பகுதிக்கு வரும். அதே போல வட இந்திய நிலப்பகுதியில் இருப்பது குஜராத் மற்றும் ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தானின் தெற்கு பகுதி வழியாக கராச்சி வழியாக அரபிக்கடலில் இறங்கி ஓமன் நாட்டை நோக்கி பயணிக்கும். அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் வரக்கூடிய நிகழ்வு தெலுங்கானா, ஒடிசா, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். தென்மேற்கு பருவமழை கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடகாவிற்கு சற்று தீவிரமடையும். முழுமையாக தீவிரமடையும் அளவிற்கு, அதாவது ஏற்கனவே ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியை நோக்கி செல்லக்கூடிய நிகழ்வு செயலிழந்து போனால், செயலிழந்து போகும் வாய்ப்பு ஏற்பட்டால் முழுமையான தென்மேற்கு பருவக்காற்று திரும்பும். அது செயலிழக்காமல் அரபிக்கடலில் இறங்கி ஓமன் நோக்கி பயணிக்கும் என்பதனால அரபிக்கடல் காற்று ஐம்பது சதவீதம் வடக்கு நோக்கி திரும்பி இருக்கும். ஐம்பது சதவீத தென்மேற்கு பருவக்காற்று அதுலேயும் ரெண்டு மூன்று ஐந்து சதவீதம் தான் கேரளா வழியாக நுழையும். மீத சதவீதம் எல்லாம் கர்நாடகா வழியாகவும் கோவா, மகாராஷ்டிரா வழியாக நுழையும். இருந்தாலும் வெப்ப சலனத்துடன் கூடிய மாலை இரவு இடிமழை பொழிவை வரக்கூடிய மாத இறுதி நாட்களில் இருந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். புரிந்திருக்கும் நினைக்கிறேன். இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல மட்டும் தூறல். இருபத்தி ஆறிலிருந்து மாத இறுதி வரைக்கும், மாத இறுதின்னு சொல்ல இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழை. மாத இறுதி நாளிலிருந்து செப்டம்பர் ஐந்து வரை தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவு. அது காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் நீலகிரி மாவட்டம் மற்றும் வால்பாறை மற்றும் தேனி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும். காரணம், தென்மேற்கு பருவக்காற்று பெரும்பாலும் வடக்கு அரபிக்கடல் நோக்கி திசை மாறி இருக்கும். நாற்பது சதவீத காற்று மொத்த ஒட்டுமொத்த தொண்ணூறு சதவீத காற்று வட இந்திய பகுதியை நோக்கியும் ஓமன் நோக்கியும் திரும்பி இருக்கும். ஒரு பத்து பதினைந்து சதவீத காற்று மட்டுமே கர்நாடகா, கேரளா வழியாக வரும் என்பதனால வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவிற்கு அது சாதகத்தை ஏற்படுத்தும். இந்த மூன்று நிகழ்வுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு தான் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு மேல் ஆந்திர பிரதேச கரைக்கு நெருங்கி வரக்கூடிய நிகழ்வு தான் வலிமையான தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். செப்டம்பரிலே மேலும் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. அக்டோபரிலே இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது. குறைந்தபட்சம் அது நிகழ்வுகள் எண்ணிக்கை ஒரு சாதாரண வளிமண்டல சுழற்சியாக இருந்தாலும் நல்ல மழைப்பொழிவை செப்டம்பரிலே கொடுக்க இருக்கிறது. அக்டோபர் பத்து வரை தென்மேற்கு பருவமழை தொடர இருக்கிறது என்பதையும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு மாத இறுதியிலிருந்து மெல்ல பரவலாகி செப்டம்பர் அக்டோபரில் மாலை இரவு இடிமழை பொழிவையும் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.